வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறது ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம்னா உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பாருங்கள், இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், என்ட்ரன்ஸில் நுழைஞ்சோன்னு பாருங்கள், மேலே படிக்கட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. முன்னாடியே ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. உள்ளார போனோம்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. உள்ளார பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளார ஒரு ஹாலு, அப்படியே கிச்சன் ரூம் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே படிக்கட்டில் ஏறி போனோம்னா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டில் ஏறி போகிறப்ப பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. ரெண்டு தண்ணியுமே இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி இந்த வீடுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சங்க. வீடு எங்கே இருக்குன்னா நம்ம Salem உடையாப்பட்டி நோட்ரி டேம் ஸ்கூலுக்கு ரொம்ப அருகாமையில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டெப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். பாருங்கள், வீட்டுக்குள்ளார உள்ளார வந்தோம்னா இந்த படிக்கட்டுங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளார பார்த்தீங்கன்னா ஹாலு, கிச்சன் ரூமு. படிக்கட்டு ஏறி மேலே வந்தோம்னா பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமுங்க. ரெண்டு தண்ணியுமே இருக்குதுங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி வீடு. வீட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதி இருக்குது. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சங்க. வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem உடையாப்பட்டி நோட்ரி டேம் ஸ்கூலுக்கு ரொம்ப அருகாமையில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டெப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்ம சேனல் நம்பர் கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.